கும்பம் ராசி குரு பெயர்ச்சி பலன் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம், தெய்வீக ஸ்தானம், நல்ல அற்புதமான குழந்தை பாக்கியஸ்தானம், இப்படி சூப்பர் இடத்துல அடுத்த ஓராண்டுகள் உட்கா உட்கார்றார். நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலிகள், நீங்கள் தான் யோகசாலிகள். நல்ல மகாலட்சுமி யோகம் அற்புதமாக அமையும். குழந்தைகளால் நன்மை. அதே போல் திருமண பிராப்தம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு, ஏங்கிய தம்பதிகளுக்கு பல ஆண்டுகள் ஆயிட்டு நான் நிறைய சுவாமிகளை கும்பிட்டாச்சு, அதே போல் நான் வந்து டாக்டரை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கூட குழந்தை பாக்கியம் ரொம்ப அற்புதமாக சூப்பராக அமையக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் இடத்துல. அதே போல் நமக்கு பிள்ளைகளால் நன்மை, பிள்ளைகளால் உயர்வு, பூர்வ புண்ணிய சொத்துக்கள் நமக்கு வந்து சேரக்கூடியது. நம்ம ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கலாம் அற்புதமாக வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய புதிய மாற்றங்கள் நமக்கு உருவாகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், நம்ம எந்த ஆலயத்துக்கு போகணும்னு நினச்சோமோ அங்கே குடும்பத்தோடு போகலாம். அந்த குடு அந்த தெய்வத்தினுடைய முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி ஆலய பணிகள், ஆலய புனரமைப்பு பணிகள், கும்பாபிஷேக பணிகள் எல்லாம் நம்ம முன்னால் நின்று எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. எதிர்பாராமல் இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வாகனங்கள் வாங்கலாம், இப்படி பல வகையில் சூப்பராக உண்டு. பெண்கள் ஆடைகள், ஆபரணங்கள், அணிகலன்கள் வாங்கலாம், தங்க நகைகள் வாங்கலாம், வெள்ளி நகைகள் வாங்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை தரம் அப்படியே ஒரு கெத்தாக மெதுவாக படிப்படியாக கும்பராசிக்காரர்களுக்கு முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் அடுத்த ஒரு ஆண்டுகள். குரு பகவான் இருந்த இடம் சூப்பர் அப்படின்னாலும் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு கோடி புண்ணியத்தை கொடுப்பார். அப்படி எந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை அவருடைய தன்னுடைய ஒன்பதாவது பார்வையை உங்கள் ராசியே பார்க்குறார். அப்போ புகழ், அந்தஸ்து, செல்வாக்கம், நம்மளுடைய வாழ்க்கை தரம் அப்படி நமக்கு ஒரு படிப்படியான முன்னேற்றம், உயர்வுகள் அற்புதமாக கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுடைய பல யாரெல்லாம் நம்மளை பிரிஞ்சு போனாங்க, நமக்கு யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்க, அவங்கெல்லாம் கூட நம்மகிட்ட வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் அந்த குரு பெயர்ச்சி. அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறார். வேலை கிடைக்காத பெண்களுக்கு, இளைஞர்களுக்கு சூப்பராக வேலை கிடைக்கிறது. வேலையில் முன்னேற்றம், நல்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் கிடைக்கிறது. அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு லாபம், விவசாயம் பண்ணால் கூட சூப்பர் லாபம், ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீட்டு தேர்வில் பாஸ் ஆகி நல்ல ஒரு மருத்துவம் படித்து அதில் தொழில் பண்ணக்கூடிய லா இது நம்ம எந்த ஒரு தொழில் பார்த்தாலும் நல்ல லாபம், பண பங்கு சந்தை, ஃபினான்ஸு, இப்படி பல துறைகளில் நிறைய வருமானங்கள் ஈர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். திருமண யோகம் ரொம்ப சூப்பர். நீங்கள் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சூப்பராக அமையும். மாப்பிள்ளை அமையும், பெண் அமையும், இரு வீட்டார்களும் சூப்பராக அமையும். சகோதர சகோதரிகளுக்கு திருமணம், அதே மாதிரி குழந்தைகளுக்கு திருமணம், அவங்களுடைய எதிர்காலம், இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம். இங்கே குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு பஞ்சமத்தில் போய் உட்கார்ந்து அவர் இருந்த இடம் சூப்பர், பார்த்த இடம் சூப்பர். கும்பராசி மென்மேலும் உயரக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல உங்களுக்கு குலதெய்வத்தை வியாழக்கிழமை தரிசனம் பண்ணுங்கள். சிவபெருமான வியாழக்கிழமை தரிசனம் பண்ணுங்கள். நவகிரகத்தில் இருக்க குரு பகவானை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நன்றி. தெய்வீகம் அறிவித்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்பது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூர் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கலாம் நினச்சேன்னா என்னுடைய கூகுள் பே நம்பர் இதான். உங்களால் பண்ணிவிட்டு ஜிபே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் அனுப்புங்க. அதுக்கப்புறம் டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.